Hi friends, வணக்கம். Welcome to VTS farmland. இன்றைக்கி வந்து நம்ம பஞ்சாயத்து டார் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் மண் ரோடு ஃபேஸிங் வரக்கூடிய ஒரு சூப்பரான Land விற்பனைக்கு வந்திருக்குது. 1 ஏக்கர் 40 சென்ட் வரக்கூடிய ஒரு குறைவான பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய Land தான் இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு, நெல் வயல், தென்னந்தோப்பு எல்லாமே வரக்கூடிய இந்த லேண்டுலேயே ஒரு 4-5 தென்னை மரம் வரும். ஒரு சூப்பரான Land, ஸ்கொயராக இருக்குது. சொட்டு நீர் பாசனெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சூப்பரான Land. இந்த மண் ரோடு வந்து டாக்குமெண்ட்லேயே வந்துடுது. ஒரு ஸ்கொயராக இருக்கக்கூடிய செம்மண் பூமி. அதுபோல் நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் ஈச்சம்பாடி. மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.